ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு காஷ்மீரில் இருக்கிற பஹல்காம் அப்படிங்கிற ஃபேமஸான சுற்றுலா தலத்துல திடீர்னு தீவிரவாதிகள் நடத்திய சரமாரியான தாக்குதல்ல இருபத்தெட்டு சுற்றுலா பயணிகள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மட்டுமில்ல உலகத்துக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியும் துயரத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த தாக்குதல் எதற்காக நடந்துச்சு, யாரை நோக்கி நடந்துச்சு, யாரெல்லாம் இந்த தாக்குதல்ல ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். இது உங்கள் KadaisiTheekuchii. இந்த தாக்குதல் பஹல்காமில் இருக்கிற பைசரான் பள்ளத்தாக்குல சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரியில் ஈடுபட்டு இருக்கும்போது திடீர்னு காட்டுப்பகுதியிலிருந்து வந்த தீவிரவாதிகள் சரமாரியா சுட்டு இருக்கிறாங்க. இதுல இருபத்தெட்டு பேர் வரைக்கும் இறந்திருக்கிறாங்க, இன்னும் பலர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு பின்னணி யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இந்த தாக்குதலுக்கு காஷ்மீர் ரெசிடென்ஸ் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத இயக்கம் பொறுப்பேற்றது மட்டும் இல்லாம அதுக்கு காரணம் என்னவா சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணதுனால வெளியூர் மக்களின் குடியேற்றத்தை எதிர்த்து இந்த தாக்குதலை நடத்தினதா சொல்றாங்க. இந்த தாக்குதல் யாரு யாரை நோக்கி நடத்தினாங்க அப்படின்னு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இந்த தாக்குதல்ல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்த தீவிரவாதிகள் ஒவ்வொருத்தரோட ஐடென்டிட்டியை பார்த்து யார் முஸ்லீம் இல்லாதவர்கள் அப்படின்னு பார்த்து சுட்டதாகவும், அதுவும் குறிப்பிட்டு ஆண்களை மட்டுமே இப்போ எதிர்த்து சுட்டதாகவும் சொல்றாங்க. இப்படி நடந்த தாக்குதல்ல இன்னும் பலர் காயமடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாக்குதல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திட்டமிட்டு தான் நடந்திருக்கா அப்படின்னு தெளிவாக சொல்லலாம். இந்த தாக்குதல் நடக்கும்போது modi அவர்கள் இந்தியாவிலேயே இல்லை அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. அவர் நாட்டில் இல்லாத போது குறிப்பிட்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் அவர் திடீர்னு அந்த அரசு பயணத்தை ரத்து பண்ணிட்டு இப்போ திரும்பி வந்து இந்த தாக்குதலுக்கு திரும்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு தாக்குதல் நடக்கும்போது பல மக்கள் இறந்து போறாங்க, பல இராணுவ வீரர்கள் இறந்து போறாங்க, பலர் காயமடைகிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா சார்பில் தக்க பதிலடி தரப்படும், இந்தியா இந்த தாக்குதலுக்கு எதிர்த்து கண்டிப்பா பதிலடி கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு பேசுறதை விட இந்த தாக்குதல் நடக்காம இருக்கிறதுக்காக ஏதாவது பண்ணலாமே, இது மாதிரி தாக்குதல் நடந்து பலர் இறந்ததுக்கு அப்புறம் பதிலடி கொடுத்து மட்டும் என்ன ஆக போகுது? இந்த தாக்குதலுக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து amitsha வும் modi அவர்களும் இதற்கு அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி இந்த தாக்குதல் எப்படி நடந்துச்சு அப்படின்னு தெளிவுபடுத்தி இதற்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்க போறதா சொல்லப்படுது. அடுத்து காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது நரேந்திர modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ ஏழு காஷ்மீர் அட்டாக்ஸ் வந்து இப்போ பெருசா நடந்திருக்கு. மற்ற சில தாக்குதல்கள் அப்பப்போ நடந்தாலும் பெருசா நடந்தது ஏழு தாக்குதல் நடந்திருக்கு. அடுத்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலுல உரி தாக்குதல், அதுல பதினோரு பேர் இறந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல பதான்கோட் விமானப்படை தாக்குதல் அப்படின்னு ஜனவரி ரெண்டாம் தேதி ஏழு பேர் இறந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல உரி தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி திரும்பவும் பத்தொன்பது பேர் இறந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அமர்நாத் யாத்திரை தாக்குதல் அப்படின்னு ஜூலை பத்தாவது தேதி ஏழு பேர் கொல்லப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா தாக்குதல் அப்படின்னு பிப்ரவரி பதினாலாம் தேதி நாற்பத்தோரு பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரியாசி யாத்திரை தாக்குதல் அப்படின்னு ஜூன் ஒன்பதாம் தேதி பத்து பேர் இறந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ பகல்காம் தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இப்போ நடந்தது இருபத்தி எட்டு மரணங்கள் இதுவரைக்கும் நடந்திருக்கு. இப்படி ஏழு தாக்குதல்கள் மேஜராக சொல்லப்பட்டாலும் அப்பப்போ மைனர் தாக்குதல்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இப்படி மேஜர் மைனர் தாக்குதல்கள் எல்லாம் சேர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது இதை வச்சு பார்க்கும்போது modi அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் இந்த ராணுவ பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குதா இல்லை வீக்கா இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஊடகங்கள்ல வந்த மாதிரி அதானி அவர்களுக்காக நாட்டு எல்லை பாதுகாப்பை குறைச்சதா சொல்லப்பட்டுச்சு. இது மாதிரி எல்லாம் பண்ணும்போது இது மாதிரி தீவிரவாத தாக்குதல்ங்கிறது அதிகமாக நடக்கத்தானே செய்யும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா பதிலடி கொடுக்கறதுக்கு அந்த தனிப்பட்ட தீவிரவாத இயக்கத்தை காஷ்மீர் ரெசிடென்ஸை ஃபுல்லாகவே அழிக்கக்கூட செய்யலாம். ஆனால் இப்போ இறந்து இருபத்தி எட்டு பேர் திரும்பி வருவார்களா? அந்த காயமடைந்தவர்களுக்கு அது வழி தீருமா? அவர்களோட இழக்கப்பட்ட வாழ்க்கை திரும்ப கிடைக்குமா? அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டோட பாதுகாப்பு வலுப்படுத்துறது தானே இதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எல்லை பாதுகாப்பை இன்னும் பல மடங்கு அதிகரிக்க வேண்டியது தானே நம்மளோட குறிக்கோள். அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளோட சேர்ந்து இந்த தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கிறதுக்கு ஏதாவது முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இந்தியாவும் உலக நாடுகளும் இருக்குது. இது மாதிரி தீவிரவாத தாக்குதல்கள் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக நாடுகளில் பல்வேறு இடங்களில் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது மாதிரி தீவிரவாத தாக்குதல்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்கள் KadaisiTheekuchii.